Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். மீனா இப்போ காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் முத்து எங்கே காணோம் அப்படின்னு சொல்லி வீட்டில் எல்லா பக்கட்டும் தேடுறாங்க. மாடிக்கெல்லாம் போய் பார்க்குறாங்க. வெளியில் வந்து பார்க்குறாங்க. அண்ணாமலை வந்து வாக்கிங்லாம் போயிட்டு வராரு. அங்கேயும் பார்த்தா காரை காணோம். இப்போ ரெண்டு பேரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கிச்சனுக்கு வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. முத்து வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. அந்த நேரத்தில் சுருதி வராங்க. சுருதி வந்துட்டு காஃபி கேட்குறாங்க. பார்த்தா இவங்க அப்படியே அந்த யோசனையிலே மீனா இருக்காங்க. இப்போ விஜயா வழக்கம் போல் வந்து டென்ஷன் பண்ணி காலையில் சாப்பாடு என்னன்னு சொல்லி கேள்வி கேட்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா சுருதி ஒரு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, எடுக்கல. இப்போ கார் ஸ்டாண்டுக்கு போய் அங்கே செல்வம் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்டலாம் விசாரிக்கிறாங்க. அப்பையும் பார்த்தோம்னா எங்கே போயிருக்காங்கன்னு சொல்லி ஒன்றும் தெரியல, நாங்கள் ஃபோன் பண்ணி பார்க்குறோன்னு சொல்லிடுறாங்க. இங்கே விஜயா பார்த்தோம் அப்படின்னா பார்வதி வீட்டில் இருக்காங்க. பார்வதி வந்து அங்கே திஷ்டி ஃபோட்டோ இருக்குல்ல, அதை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார பார்த்தோம்னா அப்படியே ஒரு காமெடி மூவ்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. இதுக்கடையில் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி அதாவது மனோஜ் வந்து அந்த பீச் ஹவுஸ் வாங்க போகிறாருல, அதனால் அங்கே போயிடுவோம் அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து விஜயா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டு அவங்க டான்ஸ் கிளாஸுக்கு ரெண்டு பேர் வருவாங்களா, ரதி தீபன்னு சொல்லிட்டு, அவங்க ரெண்டு பேரும் என்ன இப்படி சொல்கிறாங்க, நம்ம எங்கேயாவது ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி அவங்க கதையை வந்து அடுத்து ஸ்டார்ட் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் வீட்டில் பார்த்தோம்னா மீனா கிட்ட அண்ணாமலை கேட்குறாங்க, எங்கே இன்னும் முத்து வரலையா அப்படின்னு கேட்கும்போது மறுபடியும் ஃபோன் பண்ணி அதாவது செல்வத்துக்கிட்ட செல்வம் ஃபோன் பண்ணுறாங்க. எடுத்து பேசும்போது முத்து எங்கே போனாங்கன்னு தெரியல அப்படின்னு சொன்னதுமே இப்போ மீனாக்கு இன்னுமே பயம் அதிகமாகிடுது. இப்போ நேராக பார்த்தோம்னா சத்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சத்யா வந்து பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சத்யாவும் மீனாவும் தேடி அப்புறம் பார்த்தா அங்கங்கே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. கடைசியில் அந்த தாத்தா பாட்டி ரெண்டு பேர் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க. ஆமாம் இந்த மாதிரி காலையில் முத்து வந்தாங்க, இந்த இட்லி வாங்கி கொடுத்துட்டு போனாங்க அப்படிங்கும்போது ஏமா என்ன எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கேயாவது சவாரி போயிருப்பாங்க, ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த தாத்தா பாட்டி அவங்ககிட்ட சொல்லாமல் எதுக்கு போனாங்க, நான் கேட்குறேன் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி யதார்த்தமாக கேட்குறாங்க. இருந்தாலும் மீனாக்கு அப்படியே ரொம்ப கவலையாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இவங்க அங்கெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. மொத்தத்தில் முத்து வந்து எங்கேயோ கோவத்தில் அதாவது வருத்தத்தில் எங்கேயோ போயிட்டார். ஏன்னா மீனா நேற்று பேசினாங்களா, நான் தான் நிறையா சம்பாதிக்கிறேன், நிறையா உண்டியில் பணம் போடுறேன் அப்படிங்கிற வார்த்தையை யதார்த்தமாக எப்படியோ சொல்லிட்டாங்க. அந்த வார்த்தையை கேட்டதுமே முத்துக்கு பார்த்தோம்னா ஒரு கவலையாயிடுச்சு, அதனால் போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போ ஏற்கனவே முத்துவோட ஃபோனு இப்போ தாத்தா பாட்டிக்கிட்ட தானே இருக்குது, அதை எதையும் எடுத்து இப்போ கொடுப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. பார்க்கலாம் நாளைக்கான எபிசோட் என்ன வருது, அல்லது இன்றைக்கி ஏதாவது சுவாரஸ்யமாக ப்ரொமோ எதுவும் வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அடுத்த ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.